வணக்கம். அது குருஷேத்திரப் போரின் 18வது நாள். எல்லாருடைய கழுகுக் கண்களும் ஒரே ஒரு வீரனை மட்டுமே உற்று பார்த்துக் கொண்டிருந்தன. ஏனெனில் அந்த நாளில்தான் இந்த மாபெரும் போர் முடிவு காணப்போகிறது. அந்த ஒரு வீரனின் கைகளில்தான் இப்போது அனைத்தும் இருந்தது. பாலைவனத்தில் நீரில்லாமல் தவிக்கிற ஒரு யானையை வானத்திலிருந்து கழுகுகள் சுற்றி வட்டமிடும் போல, துரியோதனனைச் சுற்றி நின்றிருந்தது முழுப் போர்க்களமும். தனது உறவுகள், குருக்கள், பிள்ளைகள் என எல்லோரையும் இழந்தும், அனைத்து பலங்களையும் இழந்தும், தனி உயிரின் துணிச்சலை மட்டும் தாங்கிக் கொண்டு யானையைப் போல் களத்தில் பாய்ந்தவன் அவனே துரியோதனன். இவன் எப்படிச் சாகப்போகிறான் என்ற ஆர்வத்தில் பாண்டவர்களும் கிருஷ்ணனும் அவனை கவனித்துக் கொண்டிருந்தனர். ஏனெனில் எரியும் நெருப்பில் கிடைத்த கடைசி விறகு அவன்தான். அது அணைந்துவிட்டால் போர் முடியும், மஸ்தினாபுரம் பாண்டவர்களுக்கே கிடைக்கும். ஆனால் யாராலும் துரியோதனனை களத்தில் எதிர்த்து வெல்ல முடியவில்லை. இறுதியில் ஒரு தந்திரத்தாலேயே அவன் வீழ்ந்தான். ஆனால் இதில் மறுக்க முடியாத இன்னொரு உண்மை உண்டு. கதை முழுக்க கெட்டவனாக சித்தரிக்கப்பட்ட துரியோதனனே முதலில் சொர்க்கத்தை அடைகிறான். நல்லவர்கள் என நினைக்கப்பட்ட பாண்டவர்கள் நரகத்தை அடைகிறார்கள். அப்போ துரியோதனன் நல்லவனா கெட்டவனா? இந்த கேள்விக்கு விடை பெற அவன் முழுக் கதையையும் நாம் பார்க்க வேண்டியது அவசியம். திருதராஷ்டிரன் 100 யானைகளின் சக்தியை கொண்டவனாக இருந்தாலும் கண்கள் இல்லாதவன். சாஸ்திரப்படி கண்களில்லாதவருக்கு அரச பட்டம் தரக்கூடாது என்று சொல்லப்பட்டதால் அஸ்தினாபுர அரியணை அவரது தம்பியான பாண்டுவுக்கு சென்றது. ஆனால் பாண்டுவுக்கு கிடைத்த சாபம், எந்தப் பெண்ணையும் தொடினால் உயிரிழந்து விடுவான். சாபம் பிறகு வந்தாலும் அதற்கு முன் அவரை இளவரசராக முடித்தார்கள். இதனால் திருதராஷ்டிரனின் உள்ளே எரிச்சல் எப்போதும் எரிந்து கொண்டேயிருந்தது. அந்த நேரத்தில் காந்தாரியருடன் திருமணம் செய்து கொண்ட அவர், எப்படியும் தனது மகன் அரியணையில் அமர வேண்டும் என்று எண்ணினார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு காந்தாரிக்கு கர்ப்பம் வந்தது. ஆனால் 20 மாதங்கள் கடந்தும் குழந்தை பிறக்கவில்லை. இறுதியில் அவள் வயிற்றை அடித்ததில் ஒரு பெரிய பிண்டம் வெளியேறியது. அதை வியாசர் 100 துண்டுகளாக வெட்டி ஜாடிகளில் வைத்தார். அப்படி பிறந்தவன்தான் துரியோதனன். பிறகு 99 சகோதரர்கள் சேர்ந்தனர். அந்த 100 பேரும் கௌரவர்கள் என்ற பெயரில் அறியப்பட்டனர். பாண்டுவுக்கு பிள்ளை இல்லாததால் குந்தி தேவியும் மாத்ரியும் தெய்வங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு 5 பிள்ளைகளை பெற்றனர். அவர்கள்தான் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன். பாண்டவர்களின் வருகையால்தான் துரியோதனனின் மனத்துக்குள் போட்டியும் பகையும் வேரூன்றியது. சகுனி என்ற மாமனின் சூழ்ச்சி அந்த பகையை இன்னும் பெரிதாக்கியது. துரோணரின் பயிற்சி காலத்தில் அர்ஜுனன் அசுர வில் வித்தையை வெளிப்படுத்தினான். அதே சமயம் ஒரு மர்ம வீரன் வந்து அவனைப் போல் திறமையை காட்டினான். அவர் கர்ணன். ஆனால் அவர் தேரோட்டியின் மகன் என்ற காரணத்தால் துரோணர் அவனை சிதைத்து அனுப்பினார். அந்த நேரத்தில் கர்ணனுக்காக உரக்கப் பேசிய ஒரே மனிதன் துரியோதனன். பிறப்பின் பேரில் திறமையை புறக்கணிக்கக் கூடாது என்று அவர் அவனை அதே சமயத்தில் ஒரு நாட்டின் அரசனாக முடித்தார். தான் பெறும் மரியாதையை நண்பனாகிய கர்ணனுக்கும் வழங்கியவன் துரியோதனன். இவர்களின் நட்பு பண்டைய கதை முழுவதிலும் சிறந்த நட்பாகக் கருதப்படுகிறது. கர்ணனோடு அவரது நட்பு எவ்வளவு நெருக்கமாக இருந்தது என்பதை ஒரு சம்பவம் காட்டுகிறது. ஒருமுறை துரியோதனனின் மனைவி பானுமதி உடன் பகடை விளையாடிக் கொண்டிருந்த கர்ணன் தவறுதலாக அவளுடைய இடுப்பில் பட்டதால் முத்துமாலை உடைந்தது.
அந்த நேரத்தில் உள்ளே வந்த துரியோதனன், நீ விளையாட்டில் கவனம் கொடு, இந்த முத்துக்களை நான் சேகரிக்கிறேன் என்று சொல்லி நண்பனின் மீதான நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட தங்கக் குணம் கொண்டவன்தான் துரியோதனன். ஆனால் பாண்டவர்களுக்கு மட்டும் அவன் இருண்ட முகத்தையே காட்டினான். பாஞ்சாலியின் பரிகாச சிரிப்பு, பகடை சதி, துகில் உரித்தல் எல்லாம் அவனுடைய மனத் தீயை இன்னும் பெரிதாக்கின. பாண்டவர்களுக்கு காட்டிய பகை தமிழாலும் அழிக்க முடியாதது. கிருஷ்ணர்தான் சமாதானம் செய்ய வருகையில் கூட, துரியோதனன் உறுதியோடு, 5 கிராமங்கள் கூட தரமாட்டேன் என்று வாக்குப்பட்டான்.
Versus.
இறுதியில் போர் ஆரம்பித்தது. பீஷ்மர், துரோணர், கர்ணன் ஒவ்வொருவரும் விழுந்து போனார்கள். கர்ணன் இறந்தபோது துரியோதனன் நண்பனின் உடலை தழுவி கண்ணீர் விட்டான். அவன் சொன்ன வார்த்தைகள் இன்னும் போர் வரலாற்றில் ஒலிக்கிறது. நீரின்றி வாழலாம், வானின்றி சூரியன் உதிக்கலாம், தேனின்றி பூக்கள் பூத்திடலாம். ஆனால் உன்னின்றி நான் மட்டும் எப்படி வாழ்வேன் நண்பா? என்று கதறினான். கடைசியாக பீமன் கிருஷ்ணரின் அறிவுரையால் தான் துரியோதனனின் தொடையில் அடிக்க முடிந்தது. அது யுத்த விதிக்கு புறம்பானது என்பதை பலராமர் வெளிப்படையாகச் சொன்னார். ஆனாலும் கிருஷ்ணரின் சூழ்ச்சியால் அவ்விஷயம் அடக்கப்பட்டது. அப்படி வீழ்ந்த துரியோதனன் மூன்று விரல்களை உயர்த்தினான். கிருஷ்ணர் அதை உணர்ந்து, மூன்று தவறுகள் தான் உன் வீழ்ச்சிக்கு காரணம், சகுனியின் வார்த்தைகளை கேட்டது, பாஞ்சாலியை அவமானப்படுத்தியது, நான் சமாதானம் சொல்லி வந்த போதும் அதை நிராகரித்தது என்று சொன்னார். ஆனால் துரியோதனன் இறக்கும் நேரத்திலும் தனது கடைசி ஆசையை விடவில்லை. அஸ்வத்தாமனின் கையை பிடித்து, நான் இறந்தால் பாண்டவர்களை நீ அழித்தே ஆக வேண்டும் என்று வாக்கு பெற்றான். அந்த ஆசை நிறைவேறினாலும் பாண்டவர்கள் அல்ல, அவர்களின் பிள்ளைகளே உயிரிழந்தனர். போருக்குப் பிறகு பாண்டவர்கள் ஆட்சி செய்து, இறுதியில் சொர்க்க யாத்திரை மேற்கொண்டபோது அவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு முன்பே அமர்ந்திருந்தான் துரியோதனன். அதர்மத்தின் பக்கம் நின்றவன் சொர்க்கத்தில் எப்படி இருக்கிறான் என்று பாண்டவர்கள் வியந்தனர். ஆனால் உண்மை என்னவென்றால், மக்களின் மனதில் கூட்டுத் தலைவனாக, நல்லவனாக நின்றுவிட்டான் துரியோதனன். இந்த கதையை ஒரே வரியில் சொல்வதானால், பாண்டவர்களுக்கு எதிரி, கர்ணனுக்கு தோழன், மக்களுக்கு விரும்பிய அரசன், வரலாற்றின் சிக்கலான மனிதன், அவனே துரியோதனன்.